யாழ்ப்பாணம் சாவகச்சேரி விடத்தற்பளையை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரி, Canada, Markham, பிராம்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகராஜா கந்தையா அவர்கள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை யோகம்களின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தையா மகாலிங்கம் சிவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மைதிலி சுதா அவர்களின் அன்பு கணவரும், திஷானி தர்ஷ்ணவன் வைஷ்ணவன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுதர்சன் அவர்களின் அன்பு மாமனாரும், உதயமூர்த்தி துரை, கலாநிதி கலா, தவரஞ்சினி கமலம், கமல ரஜினி ரஜினி ஆகியோரது அன்பு சகோதரரும், உஷாகினி உஷா, விக்னேஸ்வர ராஜா விக்கி, கணேஸ்வரன் கணேஷ், மகாரூபன் ரூபன், சிவரூபன் சிவா, மதனிகா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மமீரா நிஷோதன் அதீதன் எய்னி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், அஜிதா அனிதா லதுசன் ஷாவினி சாயினி சகீசன் சகீனா ஷமீரா பூமிஜா தீரன் தீரா ஆகியோரின் ஆசை பாவனாரும், நிலா சிபி குரு ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.